என்னதான் நம்ம இலக்கியா, கௌதம் இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு இந்த அஞ்சலியையும், கார்த்திகையும் அவ்ளோ அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி அனுப்பிச்சாலுமே கூட, இப்போ அந்த 200 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலியும், கார்த்திக்கும் எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருந்தாங்க. அதாவது ஃபைனல் ஸ்டேஜ்க்கே போக ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம கௌதமோட கால்ல விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுறதுக்கு. அதாவது தன்னோட வெட்கத்த விட்டு, மானத்த விட்டு 2 பேருமே இந்த கார்த்திக், அஞ்சலி ஒருத்தர் கிடையாது. 2 பேருமே இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமோட கால்ல விழுந்து பயங்கரமா கதறி அழுதாங்க. ஆனா கடைசியில இப்படி நடக்கும் அப்படின்னு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுக்கு மிஞ்சினது அசிங்கமும், அவமானமும் மட்டும் தான். நம்ம கௌதம் தெளிவா சொன்னாங்க. அதுவும் இல்லாம எங்க அவர் சைன் போட்டுறாரோ அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனா கடைசியில அண்ணா அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா, உன்னை கண்டிப்பா பாதிக்கும். அதுவும் இல்லாம உன்னை தூங்க விடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே அது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி பைரவி வந்துட்டு இனிமே என்னோட பொறுப்புல விடுங்க. நான் எப்படி கௌதம் கிட்ட இருந்து அந்த சைனை வாங்கிட்டு வந்து தரேன்னு மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு சரியான ஒரு பதிலடி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாம நீ என்ன ஆபீஸ்க்கு போக விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ண அப்படின்றதெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில கார்த்திக் வந்துட்டு அத்தை நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க, அந்த ப்ராஜெக்ட் நம்மளோட கம்பெனிக்கு கிடைச்சாகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவி பக்கத்துல விட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் பைரவி வந்துட்டு இதுதான்டா சான்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் இந்த ஒரு ப்ராஜெக்ட்ல நான் சைன் வாங்கி, அதாவது கௌதம் கிட்ட சைன் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன அதுல கிடைக்கும், ஏன்னா அஞ்சலியோட பேர்ல இருக்க கம்பெனி, அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த ஒரு லாபமுமே இல்லையே இதுல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அத்தை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனில ஒன் ஆஃப் the partner அத்தை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் கிட்ட இருந்து இந்த ஒரு அப்ரூவலை வாங்கிட்டாங்க. அதாவது பைரவி அந்த ப்ராஜெக்ட்ல சைன் வாங்கிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டா அதுக்கப்புறம் இந்த கம்பெனில ஒன் ஆஃப் the partner, அதாவது அஞ்சலி எப்படியோ அதே மாதிரி இந்த பைரவி ஆக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனால அஞ்சலிக்கு பிரச்சனையா அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இந்த பைரவி வந்துட்டு அடுத்ததா நம்ம இலக்கியாவை போய் பாக்குறாங்க. இது எதாச்சியா நடக்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த அதாவது இலக்கியா கிட்ட பைரவி வந்து கேக்குறாங்க, இந்த மாதிரி எதுக்காக உங்களுக்கு இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா இதா இருக்கு, அதுவும் இல்லாம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இன்னும் வந்து கார்த்திக் மேல இருக்க கோவம் போகலையா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதம பத்தி ரொம்பவும் தப்பா பேச ஆரம்பிச்சாங்க. அதுவும் இல்லாம இலக்கியா ஒழுங்கு மரியாதையா அந்த கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட அந்த ப்ராஜெக்ட், அதாவது அந்த மால்வாக் ப்ராஜெக்ட்டுக்கு சைன் வாங்கி கொடுத்துரு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, கௌதம் இன்னமும் எவ்வளவு பணத்தாசை புடிச்சு அலைஞ்சுகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவி ரொம்பவும் கேவலமா பேசணும்னே நம்ம இலக்கியாவுக்கு பயங்கர கோவம் வர ஆரம்பிச்சிருது. ஏற்கனவே இந்த அஞ்சலி, கார்த்திக் இவங்க எல்லாருமே வரிசையா வந்து கடைசியில நம்ம இலக்கியாவை ரொம்ப சூடியத்து விட்டுட்டாங்க. அதே மாதிரி இந்த பைரவி இப்பெல்லாம் பேசின உடனே நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான கோவம் வந்துட்டு பலார் பலார்ன்னு இந்த பைரவிய கன்னத்து மேலேயே அறைய ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை கௌதம பத்தி எதனா பேசுனீங்க அப்படின்னா, உங்களோட கண்ண வந்து பார்த்தீங்கன்னா பழுத்துரும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த பைரவிய உண்டு இல்லன்னு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவியா இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்றதுல உறுதியா இருக்காங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.